திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் ஓடும் லாரியில் தார்ப்பாயை கிழித்து எண்ணெய் பெட்டிகளை திருடிய தார்ப்பாய் கொள்ளையர்களை போலீசார் தேடி வருகின்றனர். ஹைவேயில் லாரி டிரைவர்களுக்கு அச்சுறுத்தல் கொடுத்து வரும் தார்ப்பாய் கொள்ளையர்களின் அதிர்ச்சி பின்னணி என்ன? ஓடும் லாரியில் தார்ப்பாயை கிழித்து திருட்டில் ஈடுபடும் நெடுஞ்சாலை பட மிரட்டல் கும்பலை போலவே திருச்சியில் ஒரு கும்பல் ஹைவேயில் அச்சுறுத்தி வருகிறது. ஓடும் லாரியில் தாவி தார்ப்பாயை கிழித்து திருட்டில் ஈடுபடும் தார்ப்பாய் கொள்ளையர்கள் போலீசில் சிக்குவார்களா?
எத்தனை பாக்ஸ் எடுத்தானுங்கன்னு வேறு தெரியல பசங்க. ஏன் காவல்துறைக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். மணப்பாறை டோல்கேட்டில் படுத்து கிடந்துட்டு மணப்பாறை வர்றதுக்குள்ளார என் வண்டியில் மேலே ஏறி பிளேடு போட்டு பாக்ஸை தூக்கிட்டானுங்க. தீபம் ஆயிலு சென்னைக்கு ஏற்றிட்டு வர்றேங்க சார். ஆனால் ஒரு ஓமனி கார் வந்து என்னை ஃபாலோ பண்ணிட்டு லைட்டை ஆஃப் பண்ணிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தானுங்க. நான் லைட்டு வெளிச்சம் வெளிச்சத்தில் பார்த்துட்டு உடனே ஓரம் கட்டின உடனே ஓவர்டேக் பண்ணிவிட்டு மறுபடியும் you turn பண்ணிட்டு போகிறானுங்க ரிட்டனு டோல்கேட் பக்கமாக.
மயிலாடுதுறையைச் சேர்ந்தவர் லாரி டிரைவர் ஆனந்தராஜ். இவர் நேற்று மாலை நான்கு மணி அளவில் திண்டுக்கல் மாவட்டம் பழனியிலிருந்து விளக்கேற்றும் எண்ணெய் பெட்டிகளை தனது லாரியில் லோடு ஏற்றிக் கொண்டு சென்னைக்கு புறப்பட்டுள்ளார். இரவு ஒன்பது மணி அளவில் திண்டுக்கல் மாவட்ட எல்லையை கடந்து திருச்சி மாவட்ட எல்லை ஆரம்பிக்கும் வையம்பட்டி அருகே உள்ள பொன்னம்பலப்பட்டி டோல்கேட் அருகே வந்ததும் லாரியை நிறுத்திவிட்டு உறங்கியுள்ளார். பின்னர் இன்று அதிகாலை நான்கு மணி அளவில் மீண்டும் லாரியை ஸ்டார்ட் செய்தவர் திருச்சி நோக்கி புறப்பட்டுள்ளார். அப்போது தன்னை பின்தொடர்ந்து வந்த ஆம்னி வேன் ஒன்று முகப்பு விளக்கை அணைத்துவிட்டு சந்தேகத்திற்கிடமாக நெருங்கி வந்ததை பார்த்ததும் ஆனந்தராஜ் லாரியை ஓரம் கட்டியுள்ளார். அதனை பார்த்த ஆம்னி வேன் சுங்கச்சாவடி நோக்கி அதிவேகமாக சென்று விட்டது. அதில் சந்தேகமடைந்த டிரைவர் ஆனந்தராஜ் லாரியின் பின்னால் சென்று பார்த்தபோது தார்ப்பாயை பிளேடால் கிழித்து ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான ஐந்து எண்ணெய் பெட்டிகளை மர்ம நபர்கள் திருடியதை கண்டுபிடித்தார்.
எத்தனை பாக்ஸ் எடுத்தானுங்கன்னு வேறு தெரியல. ஏன் டோல்கேட்டில்
சுதானமாக செயல்பட்டு லாரியை நிறுத்தியதால் மற்ற எண்ணெய் பெட்டிகள் தப்பித்தன. இதுகுறித்து வையம்பட்டி காவல் நிலையத்தில் டிரைவர் ஆனந்தராஜ் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் பொன்னம்பலப்பட்டி சுங்கச்சாவடி சிசிடிவி காட்சி பதிவுகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் பொருட்களை ஏற்றிச் செல்லும் லாரிகள் மற்றும் வாகனங்களை பின்தொடர்ந்து திருடும் தார்ப்பாய் கொள்ளையர்களின் அட்டகாசம் அதிகரித்துள்ள நிலையில் அவர்களை விரைந்து பிடிக்க வேண்டும் என லாரி டிரைவர்கள் போலீசாருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பார்த்துட்டு உடனே